Hi my dear friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் நிறுவனம் மிஸ்டு கால் கொடுத்து சமையல் கேஸ் சிலிண்டரை புக் செய்யும் வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நம்ம வந்து கேஸ் புக் பண்ணணும் அப்படின்னா ஒரு நம்பர் கொடுத்து அதுக்கு கால் பண்ணோன்னா சிலிண்டர் புக் செய்வதற்கு ஒன்றை அமுக்குங்க, சிலிண்டர் நிலையை தெரிந்து கொள்ள ரெண்டு அமுக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே போதும், நீங்கள் வந்து சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எதுக்காக வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, நம்ம படித்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சிலிண்டர் வந்து புக் பண்ணுறதுக்கு இந்த நம்பருக்கு அடிச்சு நம்ம வந்து டயல் பண்ணி ஒன்று அமுக்கணும்னா சிலிண்டர் வந்து புக் ஆயிரும். இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காத வயதான தாத்தா பாட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. பக்கத்து வீட்லேயோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ கொடுத்து மொபைலை கொடுத்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புக் பண்ண சொல்கிறாங்க. அதை வந்து தவிர்க்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே போதும், சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரல, ஒரு பத்து நகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், கொல்கத்தா, கொச்சி, புவனேஸ்வர் போன்ற இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே கொண்டு வரப்படும் படுதும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத வீடியோ கீழே இருக்க அந்த கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.